செங்கல்பட்டு அரசு செவிலியர் கல்லூரியில் காஷ்மீர் மாணவர்களிடம் தாடியை எடுக்க சொல்லி நிர்பந்திப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மறுப்பு தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு அரசு செவிலியர் கல்லூரியில் தமிழகம் மற்றும் காஷ்மீர் மாணவர்கள் படித்து வருகின்றனர். அவர்களுக்கு செய்முறை தேர்வு இருப்பதால் தாடியை ஷேவ் செய்துவிட்டு வருமாறு கல்லூரி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து காஷ்மீர் மாணவர் சங்கத்திற்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்ட காஷ்மீர் மாணவர்கள் தாடியை எடுக்க நிர்பந்திப்பதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து தமிழக முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ள காஷ்மீர் மாணவர் சங்கம், தாடி வளர்ப்பது தனிநபரின் அடிப்படை சுதந்திரம் என்றும் இது மாணவர்களை ஒதுக்கி வைக்கும் சூழலை உருவாக்குவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தது. இதனைத் தொடர்ந்து செவிலியர் கல்லூரி விடுதிக்கு சென்ற காவல்துறையினர் மாணவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் பாஸ்கர், தாடியை எடுக்க சொல்வதில் எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை என்றும் பல்கலைக்கழக வழிகாட்டு நெறிமுறைப்படியே அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் விளக்கமளித்தார்.
ஸ்கூலில் சொல்கிற மாதிரி தான் பசங்க ஸ்கூலில் படிக்கும்போது முடி கரெக்டாக வெட்டிங்க, இதாக வச்சுங்க, சுத்தமாக இருங்கன்னு சொல்கிற மாதிரி தான். அதுவும் மருத்துவ தொழில் செய்கிற இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக, அதுவும் நர்ஸுன்றவங்க கண்டிப்பாக அவங்க தான் கூட பேஷண்ட்டோட கூட இருந்து எல்லா உதவியும் செய்ய போகிறாங்க. மருத்துவ உதவி டாக்டர் சொன்னாலும் கூட அவங்க தான் கூட இருந்து பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அவங்க சுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறதுல வந்து எனக்கு பொறுத்தவரையிலும் as a doctor, as a medical professional, நான் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னது ஆஸ் அ பிரின்சிபால் டீச்சர் சொல்கிறத ஏற்றுக்கு தான் ஆகணும். இதே மாதிரி பேட்டர்ன் தான் ஆல் ஓவர் எல்லா மெடிக்கல் காலேஜுக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டாக்டர்ஸுக்கும் உண்டு, எம்பிபிஎஸ் படிக்கிறவங்களுக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு அப்படின்றது தான் டிக்டம். யூனிவர்சிட்டி கைட்லைன்ஸ் இருக்குது. அதும்போது அதை நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க சொல்கிறதையும் நம்ம செஞ்சு தான் ஆகணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.